வணக்கம், தேவிமணி, Cinema Murasam. இப்போ ஒரு முக்கியமான செய்தி. உலகநாயகன் கமல்ஹாசன் தலைவன் இருக்கின்றான்னு நான் சொன்னேன்ல, அநேகமாக அந்த படம் ஹெச் வினோத்துடைய படத்துக்கு தலை தலைப்பாக இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு பேசிக்கிறாங்க. அதை அதில் அவர் ஹெச் வினோத் வட்டாரத்தில் விசாரித்த போது அவங்களும் ஆமாம் சார், தலைவன் இருக்கின்றாங்கிற மாதிரி தான் எல்லாம் சொன்னாங்க, அந்த மாதிரி தான் சாரும் சொன்னார் அப்படிங்கிற ஒரு தகவலை நம்மகிட்ட சொன்னாங்க. சரியா, நம்மகிட்ட சொன்னதை அவங்க நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது ஃபைனலாக எப்படி வருதுங்கிறதுனா, தலைவன் இருக்கின்றான் டைட்டில் உறுதிங்க. அது ஹெச் வினோத் படத்துக்குங்கிறதுல ஒரு எழுபது சதவீதம் உறுதி. மற்றபடி அது எப்படி மாறுங்கிறத சொல்ல முடியாது. ஆனால் எழுபது சதவீதம் உறுதி. இப்போ இந்த அம்பிகா ராதா அந்த மேட்டர் ஒன்று சொன்னல, அவ தம்பி ஆறு லட்சம் ரூபா கடன் வாங்கிட்டு அதை திருப்பி கொடுக்கல காட்டுக்கட்டா பிரசாத்திட்ட. அதனால் அந்த ஸ்டூடியோவில் வந்து சின்ன திரைப்படங்கள், சீரியல்கள் மற்றும் தமிழ் படங்களுடைய இது எதுவும் அந்த ஸ்டூடியோவில் எடுக்கலை, ஒரு மாதமாக அப்படியே இருக்குது அப்படின்ட்டு ஒரு தகவல் சொன்னோம்ல. இப்போ மேற்கொண்டு அந்த காட்டுக்கட்ட பிரசாத் இருக்கார்ல, அதுதான் பெரிய ஃபிலிம் ப்ரொடியூசரு, ஃபிலிம் சேம்பரில் பெரிய புள்ளி, பெரிய ஆள். அவர்கிட்ட தான் அந்த அர்ஜுன் வந்து ஆறு லட்சம் ரூபா வாங்கியிருந்தார். அதை இப்போ அவர்கிட்ட போ அவர் வந்து சரி தம்பி பட்ட கடன் அக்கா அடைக்க மாட்டாங்களா என்ன, ஐநூறு சவரன் கொடுத்து கல்யாணம் பண்ணி ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் கொடுத்து மகளுக்கு கல்யாணம் பண்ணியிருக்க ராதா தம்பியுடைய ஆறு லட்சம் சின்ன காசு, இன்னும் சொல்லப்போனால் கோடீஸ்வரர்களுக்கெல்லாம் ஒரு பிச்சை காசு, அதை கொடுக்க மாட்டாங்களா என்ன அப்படின்ட்டு அம்பிகாட்ட கேட்டிருக்காரு. அம்பிகா, அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லையே, நீங்கள் வேணால் ராதாட்ட வேணால் கேட்டு பாருங்க அப்படின்னு ராதாவை கையை காட்டிடுச்சு. ராதா, இல்லைங்க, சுத்தமாக எனக்கும் என் தம்பிக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது, அவன் ஏதோ ட்ரிவாண்ட்ரத்தில் இருக்கிறதாக பேசிக்கிறாங்க, நீங்கள் ட்ரிவாண்ட்ரத்தில் கேட்டு முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு கதையை முடிச்சிருச்சு. காட்டுக்கட்ட பிரசாத் ராவுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலை. சரி, ஒரே அடியா எண்ணெயை தேய்ச்சி தலைமுடிட்டாரு அப்படின்னா அவர் பேச்சிலேருந்து தெரிஞ்சிக்க முடியுது, இது என்னங்க கிணத்துல போட்ட கல்லாக இருக்குங்க அப்படின்னு அவர் அவர் சுருதியை முடிச்சுக்கிட்டார். சரி, அடுத்து இப்போ வந்து நம்ம ராஷ்மிகா மண்டனா அவங்களையும் நம்ம விஜய் தேவரகொண்டா இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் அது கணிஞ்சிருச்சு. அதனுடைய எதிரொலியாக ராஷ்மிகா மண்டனா வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. நீங்கள் என் வாழ்வில் வந்தது மிகவும் மகிழ்ச்சி அப்படின்னு ட்வீட் போட்டிருக்காரு. அது வந்து ராஷ்மிகா மண்டனா வந்து விஜய் தேவரகொண்டாவை நினச்சி தான் அந்த மாதிரி போட்டிருக்காரு. ஆக அவர்கள் காதலில் இருப்பது உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு எல்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ராஷ்மிகா மண்டனாவும் விஜய் தேவரகொண்டாவும் ரெண்டு பேரும் ரொம்ப டீப் லவ்வில் இருக்காங்க அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த உல்லாசத்தீவுக்கு ரெண்டு பேருமே போனாங்க. ஆனால் ஃப்ளைட்டில் போனாங்க, தனித்தனி ஃப்ளைட்டில் போனாங்க. இவர் ஒரு மேலாடை அணிஞ்சிருந்தார், ஒரு காக்கிள்ஸ் போட்டிருந்தார். அது அந்த அந்த காதல் தீவுக்கு போன உடனே அந்த காக்கிள்ஸு, அதாவது அந்த கருப்பு கண்ணாடி ராஷ்மிகா மண்டனா அவனுடைய கண்ணை அலங்கரித்தது. அவருடைய ஓவர் கோட் மாதிரி ஒரு இது, அது அந்த அம்மாவை போட்டுக்கிட்டு அது வர ஆரம்பிச்சது. ரெண்டு பேரும் ஒரே காதல் தீவில் இருக்காங்க. அந்த காதல் தீவில் இருக்கவங்க சந்திக்காமல் இருப்பாங்களா? சந்தித்து பேசிட்டாங்க, ஒரே ரூமில் இருந்திருக்காங்க. இந்த ஒரே ரூமில் இருக்கிறதுன்னா என்ன, சகோதர பாசத்தை வளர்த்துக்கவா போவாங்க காதலர்கள்? அங்கே அவங்களுடைய காதலை வளர்த்துக்கிட்டாங்க, அதனுடைய எதிர்வொலி தான் இப்போ அப்படின்னு சொல்லி இப்போ அதை உறுதிப்படுத்திக்கிட்டாங்க. இந்த ராஷ்மிகா கா மண்டனாவுக்கு வந்து காதல் என்ன புதுசுன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. அவங்க முத முத ரக்ஷித் செட்டின்னு சொல்லி ஒருத்தர் நடிகர் தான், அவரை தான் அந்த அம்மா லவ் பண்ணாங்க. லவ் பண்ணது மட்டும் இல்லை, பகிரங்கமாக தெரிவித்தாங்க. உடனே அந்த ரக்ஷிதா செட்டியினுடைய அப்பா welcome my family அப்படின்னு சொல்லி ஒரு ஆனந்த ட்விட்டர் போட்டார். அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட், நிச்சயதார்த்தம் நடந்தது. இவர் தான் மாப்பிள்ளை, இவர் தான் பொண்ணு அப்படின்னு சொல்லி நிச்சயதார்த்தம் நடந்தது. அப்போ நிச்சயதார்த்தத்துக்கு அடுத்து கல்யாணம் தானே. இங்கே நம்ம த்ரிஷாவுக்கும் மணியனுக்கும் ஒரு நிச்சயதார்த்தம் நடந்து அந்து போச்சு இல்லை, அதே மாதிரி இந்த நிச்சயதார்த்தமும் அந்து போச்சு. அவர் சரியில்லை, என் லைஃபுக்கு இது சரியாக வரமாட்டார், என்ன எனக்கு பாதுகாப்பானவராக இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் காரணங்களை சொல்லி அந்த ரக்ஷித் செட்டியை மந்தனா புறக்கணிச்சிட்டாங்க. சரி, அதுக்கடுத்து ஒரு காதல் வந்தது. எல்லாம் கொண்டா ஜாய் ஸ்ரீனிவாஸ் அவரோட படத்தில் நடித்தாங்க. அந்த படத்தில் அப்படியே காதல் ஆரம்பிச்சு. வழக்கம் போல் காதலர்கள் மாதிரி இவர்களும் ரொம்ப உல்லாசமாக இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் வந்தது. அதாவது என்றைக்குமே இந்த பாலிவுட் ஆகட்டும், கோலிவுட் ஆகட்டும், நம்ம டோலிவுட் ஆகட்டும், மோலிவுட் ஆகட்டும், காதல் வசப்பட்டாங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்லேயோ மற்றதுலேயோ அதை வெளிப்படுத்திடுவாங்க. அடக்கி வச்சுக்க முடியாது. ஏன்னா நாலு பேருக்கு வெளியே தெரிஞ்சு போச்சுன்னா அது என்னங்க செய்ய முடியும்? அதை வெளிப்படுத்திட்டாங்க. ஆனால் அந்த காதலும் புட்டுக்குச்சு. சரி, அடுத்து மாட்டினவர் தான் நம்ம கீதா கோவிந்தம் விஜய் தேவரகொண்டா. அந்த படத்தில் தான் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து நடிக்கிறாங்க. அப்போ ஆழ்ந்த நட்பு உருவாச்சு அப்படின்னு ராஷ்மிகா வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது டெவலப் ஆகி டெவலப் ஆகி அடுத்த படங்களில் கமிட் ஆகி ரெண்டு பேரும் சேரும்போது எனக்கு பாதுகாப்பானவர் இவர் தான், அதாவது விஜய் தேவரகொண்டா தான். அவர் தான் எனக்கு லைஃப்பில் பாதுகாப்பாக இருப்பாருங்கிறத நான் உணர்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன மகிழ்ச்சியை தெரிவிச்சிருந்தார். இப்போ அந்த மகிழ்ச்சிக்கு அடுத்த கட்டமாக இப்போ இந்த அனிமல்னு ஒரு படம் வந்தது தெரியுமா? அதில் ரன்பீர் கபூர், ராஷ்மிகா மண்டனா முக்கியமான கேரக்டரு. இந்த ப்ரொமோஷனுக்காக போகும்போது பாலகிருஷ்ணா, ரன்பீர் கபூர், ராஷ்மிகா இவங்க எல்லாம் இருக்காங்க, ஆர்டிஸ்ட் எல்லாம் இருக்காங்க, ஜெய் ஜெயன் கூட்டம் இருக்குது. அங்கே போகும்போது காதல் வெப்பம் தாங்காமல், வேட்கை தாங்காமல் விஜய் தேவரகொண்டா வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ண உடனே நம்ம ரன்பீர் கபூர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆ, விஜய் தேவரகொண்டா தானே அப்படின்னு கேட்டு கிண்டல் பண்ணவுடனே அந்த அம்மாவுக்கு வெக்கமாகி போச்சு. ஆனால் பாலகிருஷ்ணா விடாமல் சூப்பர் நல்ல ஆள் அப்படின்னு சொல்லி இவர் அங்கே மேடையிலே அவரும் லந்து பண்ண ஆரம்பிச்சிட்டார். லந்து பண்ணால் அந்த அம்மாவுக்கு வெக்கம் தாங்கலை. அவர் அடிக்கடி ஃபோன் பண்ணவே இந்த மாதிரி வெக்கத்தை பார்த்த உடனேயே அதை புரிஞ்சுக்கிட்டாங்க விஜய் தேவரகொண்டா. என்ன எல்லாரும் உன்னை ஓட்டுறாங்களா? அதாவது நம்ம பாசையில் இப்போ நம்ம ஓட்டுறாங்கன்னா லந்து பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்கன்னு சொல்லுவோம்ல, அதைத்தான் நான் கலோக்கியெல்லாம் சொல்கிறேன். கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவர் ஏதோ ஆறுதல் தேர்தல் மாதிரி ஏதோ சொல்லி, ஆனால் இப்போ அவர் வந்து எனக்கு மிகவும் விசேஷமான ஆள், அவர் எனக்கு மிகவும் சிறப்பான ஆள், என் வாழ்க்கையிலே அவர் சரியான ஆள்.
அப்படின்னு சொல்லி விஜய் தேவரகொண்டாவை பற்றி அவங்க இன்ஸ்டாகிராமில் தன் மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காங்க. He is special, he is special அப்படின்னு ரெண்டு தடவை கோட் பண்ணி விஜய் தேவரகொண்டாவை பாராட்டியிருக்காங்க. I am loving with you அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆக இந்த காதல் ஜோடி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.